Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செய்யார் பாலு. ரஜினியை பற்றி இன்னொரு ஒரு நிகழ்ச்சியான சம்பவங்கள் வந்து சொல்லணும்னா எவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கலாம். குறிப்பாக வந்து இப்போ வந்து சமீபத்தில் நான் வந்து தளபதி தினேஷ் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருந்தப்போ அவர் பல விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து தான் சொல்லிகிட்டு இருந்தேன், சார் அந்த தளபதி படத்தில் நடித்ததுனால நீங்கள் தளபதி தினேஷ் ஆகிட்டீங்களா அப்படின்ட்டு கேட்டோடனே சிரிக்க ஆரம்பிச்சிடாரு. பாலு சார் நீங்கள் வேறங்க, இப்படி ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைச்சதே வந்து எனக்கு பெரிய விஷயம் தளபதி படத்தில். அந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பித்தார். என்னன்னா வந்து ஒரு சூப்பர் சுப்பராயனுடைய குரூப்பில் இருந்தவர். அப்போ வந்து நான் வந்து ரஜினி சாருடைய பல படங்களில் வந்து குரூப் ஃபைட்டராக வந்து நிறைய நின்று இருக்கிறேன். நான் வந்து அப்பயே அவருடைய ஃபேன். நான் அப்போ போய் நான் வந்து நம்ம தெரிஞ்ச ஆட்கள் வடசென்னை பகுதியெல்லாம் போய் நான் வந்து மாதிரி ரஜினி படத்தில் வந்து குரூப் ஃபைட் போட்டாங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அப்போ இது மாதிரி செல்ஃபோன் வசதி ஸ்டில் எடுக்கக்கூடிய இதுவெல்லாம் அப்போ கிடையாது. நான் அவரை நின்று பார்த்துட்டுலாம் இருப்பேன், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். தளபதி படம் வந்து ஷூட்டிங் நடக்கிறப்போ வந்து மணிரத்னம் வந்து சூப்பர் சுப்பராயன் மாஸ்டரை கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி ரஜினி சாருக்கு வந்து ஒரு இன்ட்ரோ ஃபைட் இருக்குது, அந்த இன்ட்ரோ ஃபைட்டுக்கு வந்து ஒரு வாட்ட சாட்டமான ஒரு ஸ்டண்ட்டு நடிகர் வேணும் அப்படின்னு அதை கரெக்டான ஆள் தினேஷ் தான் அப்படின்னு பிடிச்சி என்னை வந்து நிற்க வச்சப்போ தான் வந்து அந்த படத்தில் தான் நான் அந்த அந்த ஃபைட்டு நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஃபைட்டில் வந்து ரஜினி சாரோட நடித்தப்போ அப்போ கம்பெனியில் எடுத்த ஸ்டில்ஸ்லாம் எடுத்து போய் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள் அத்தனை பேருக்கும் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுன்னு காமிச்சோன்னா, யோ உண்மையிலேயே நீ வந்து ரஜினி கூட நடிச்சு தான் இருக்கிற அப்படின்ற அளவுக்கு என்னை வந்து புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அந்த படம் நடிக்கும் பொழுது தளபதி இப்படி ஒருலாம் ஒரு பெரிய இட்டெல்லாம் கொடுக்கும், இட்டு கொடுக்கும், பெரிய இட்டெல்லாம் கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் படம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ஒரு வெற்றி, அப்படி ஒரு பேர். என்னை பார்க்குறவங்களாம் வெளியே போகிறவங்களாம் நான் வந்து ஒரு குரூப் ஃபைட்டராக இருந்த என்னை வந்து கிட்டத்தட்ட மாஸ்டரையும் தாண்டிய லெவலுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் வந்து ரஜினி ரசிகர்கள் மற்ற ரசிகர்கள்லாம் சூழ்ந்த ஆரம்பம்லாம் தெரிஞ்சது. ஆஹா எப்படியாப்பட்ட படத்தில் நாம் நடிச்சிருக்கிறோம்ட்டு. அதன் பிறகு அப்படியே நான் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது குறிப்பாக வந்து எஜமான் படத்தில் நான் வந்து நடித்தேன். நான் வந்து அதில் வந்து செம்பட்டன் ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன். அந்த படம் வந்து ராஜமுந்திரி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து எடுத்தாங்க. அப்போ எடுத்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் வந்து ஒரு பெரிய ஹோட்டல் வசதிலாம் கிடையாது, ஒரு சின்ன லாட்ஜ் மாதிரியான ஒரு லாட்ஜில் இருந்தது. அப்போ வந்து ஆர் உதயகுமாரும் ப்ரொடக்ஷன் டீமும் ரஜினி சார் வரைக்கும் விஜயவாடாவிலே இல்லை வைசாக்லேயே வந்து ஒரு ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலில் போட்டு கூட்டின்னு வரலாம்னு அது ஒத்துக்கல. அவர் ட்ராவலிங்கில் வந்து நேரம் இதுவாகிடும், நீங்கள் என்ன அவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஃபைட்டருக்கு என்ன ரூம் கொடுக்குறீங்களோ அதை விட ஒரு பகுதி வந்து ஒரு பெட்டு இருந்தால் போதும் அப்படின்னு ரொம்ப எளிமையான மனிதர் அவர். அப்படி வந்து அந்த லாட்ஜில் அந்த தங்கியிருப்போ நான் காலையில் எழுந்த உடனே வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். எக்ஸசைஸ் பண்ண எதிர்பால்கனியில் வந்து ரஜினி சார் நின்று அப்படியே வந்து ஸ்டைலாக தம் அடிச்சிருந்தோடனே அப்படியே பார்த்துட்டு, என்ன தளபதி எப்படி இருக்கிறீங்க அப்படின்ன உடனே நான் எனக்கு ஷாக் ஆகி போய், சார் என்றைக்கும் நீங்கள் தான் தளபதி, நான் வந்து தினேஷ் தான் அப்படின்னு சொன்னோடனே, என்னங்க நீங்கள் தளபதி படத்தில் வந்து உங்களை நான் சாகடிச்சுட்டு உங்கள் இடத்த நான் பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தான் தளபதி அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு நான் வந்து ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன் நான். என்னடா இது, இப்படி ஒரு யாருமே வந்து சிந்திக்க முடியாத, யாருமே வந்து இப்படி ஒரு இது வந்து எதிர்பார்க்காத, அதாவது வந்து ஸ்டார் வேல்யூ உள்ள ஒருத்தர் வந்து இப்படி சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து அப்படி வந்து நம்மளை வந்து ஒரு பட்டத்தையே கொடுத்துட்டாரு. அன்னிலிருந்து தான் நான் முடிவு பண்ணேன், நான் இனிமேல் வந்து தினேஷன் போடக்கூடாது, ஏன்னா அவருடைய வாயிலேருந்தே வந்துருச்சு தளபதி தினேஷன் போட ஆரம்பிச்சப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப காலம் வந்து ரஜினி சார் படத்துக்கு வந்து மாஸ்டராக பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த நேரம் கன்னடத்தில் வந்து ஆப்தமித்ரா வந்து நான் தான் மாஸ்டரு, பிவாஸ் சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. அங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் வந்து ஃபைட்டில் கலக்கியிருப்பார். அப்போ என்ன ஆகிப்போச்சு, இங்கே தமிழில் சந்திரமுகி பண்ணுறப்போ டிஸ்கஷன் நடந்தப்போ, டெக்னீஷியன் டிஸ்கஷன் நடந்தப்போ இது மாதிரி தினேஷ் தான் மாஸ்டர்னொடனே ரஜினி சார் எந்த தினேஷ்னு கேட்டிருக்காரு. இது மாதிரி வந்து சார் உங்கள் தளபதியில் இவங்களா கூட நடிச்சாப்லையே அப்படின்னு மாஸ்டர் ஆகிட்டார் அவர் அப்படின்னுக்கிறாரு. ஆமாம் சார் ஆகிட்டாருன்னு. நீங்கள் வந்து மாஸ்டர்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள் அவரை அப்படின்னு ஒன்று. என்னையா இது மாதிரி வந்து ரஜினி சார் வந்து உன்னை மாஸ்டர்னு ஒத்துக்கலை, ஆனால் வந்து உன்னை வந்து பாரு, வீட்டில் வந்து பாருன்றாரு அப்படின்னு. எனக்கு கை காலம் ஓடல, ஒன்றும் புரியல, என்னடா அதுன்னு இதுவாகவே ஆகிப்போச்சு. சரி அப்படின்ட்டு பிவாஸ் சார் சிவாஜி ப்ரொடக்ஷன் தான் அதை வந்து தயாரித்தாங்க. அவர் சிவாஜியோடைய மூத்த மகன் ராம்குமார், நாங்கள் 3 பேரும் வந்து ரஜினி சார் வீட்டுக்கு போகிறோம். போய் நின்ன உடனே, என்னப்பா நீ மாஸ்டர் ஆகிட்டியா, சொல்லலாம் மாட்டியா அப்படின்னோடனே எனக்கு பக்குன்னு ஆகிடுச்சு. என்னென்னா நான் மாஸ்டர் ஆகி பண்ண படங்கள் அத்தனையும் வந்து உப்புமா படங்கள். நான் போய் இருக்கிற ரஜினி சார் இருக்கிற பிஸியில் போய் நான் எப்படி அதை போய் சொல்கிறது, அவரை எங்கேருந்து நான் மீட் பண்ணுறது, இந்த மாதிரியான பல சிந்தனை சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. அப்புறம் அதை நான் சொன்ன பிறகு அவர் சிரித்தார். சிரிச்சுட்டு, சார் உண்மையிலேயே அதுதான் நான் கிடைக்கிற படம்லாம் நம்ம வந்து மாஸ்டராக பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது உங்களை வந்து நான் சொல்லாதது தவறு தான், ஆனால் உங்களை அப்ரோச் பண்ணுறது உங்களை தொந்தரவு பண்ணிட போகிறோன்னு ஒரு பயம் இருந்தது அப்படின்னு. ஏன்னா வந்து எனக்கு தளபதினு ஒரு பேரை சூட்டினதே அவர் தான் அப்படின்னு. ஓகே எல்லாம் பேசி முடிச்சாய். சரி எனக்கு வந்து அந்த ஆப்தமித்ராவில் பார்த்தேன், விஷ்ணுவர்த்தன் வந்து காலை தூக்கி அப்படி நின்று ஒரு கிக் அடிப்பார், அது மாதிரி என்னை கிக் அடிக்க வைப்பியான்னாரு. நீங்கள் பாருங்கள் சார், நீங்கள் வேற அளவில் பண்ண போகிறீங்க, நீங்கள் அதுக்கு நான் பொறுப்பு சார்னு. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு வாரம் தூங்கவே இல்லை. ஏன்னா ரஜினி சார் வந்து ஒரு சேலஞ்சிங்காக கொடுத்துட்டாரு. இதில் கூடுமான வரைக்கும் டூப் இல்லாமல் அவரை வந்து ஃபைட் பண்ண வைக்கணும்னு முடிவு பண்ணி அப்படி வந்து உள்ளே இறங்கி நீங்கள் வந்து சந்திரமுகியை மறுபடியும் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், அதில் வந்து எந்த சீன்லையும் வந்து ரஜினி சார் டூப்பே பண்ணியிருக்க மாட்டார். அதே மாதிரி வந்து ஒரு கிக் ஷாட் அவர் வந்து காலை தூக்கி வைக்கிற மாதிரி வச்சு அது வந்து போஸ்டர் டிசைனாக வந்தது.
அந்த நேரம் வந்து ஸ்பாட்டில் வந்து அந்த அந்த ஷாட் எடுத்து முடித்தோடனே யூனிட் மொத்தமே கை தட்டுச்சு. கை தட்டினோடனே அவர் என்னை கூப்பிட்டு வந்து சொன்னார், இந்த படம் முடியட்டும், என்னுடைய தனிப்பட்ட கிஃப்டாக வந்து உங்களுக்கு வந்து 25,000 கொடுக்குற தினேஷ் அப்படின்னாரு. எனக்கு வந்து அவர் சொன்னதே அப்படி வந்து மகிழ்ச்சி தாங்க முடியல. அப்படி ஒரு மகிழ்ச்சியாகி படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். 50வது நாள் சரி ரஜினி சார்கிட்டேருந்து அழைப்பு வரும், நமக்கு வந்து அந்த 25,000 கொடுப்பாரு. காசுக்கு அப்பாற்பட்ட விஷயம். அவர் கையிலிருந்து அந்த தொகையை வாங்கினேன்னு சொன்னால் எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு பெரிய பெருமை, எவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி. அந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கண்ணில் படுற மாதிரியே சில இடங்கள்லாம் போய் நிற்பேன், பேசுவேன், அவருக்கு ஞாபகம் வருமானு பார்ப்பேன். வாய்ப்பே இல்லை. 100வது நாள் விழா நடந்தது. 100வது நாளில் போய் நின்று மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. என்னடா அது மறந்துட்டாரா, இல்லை இது வந்து வாய் விட்டு கேட்டால் நல்லா இருக்குமா, 25,000 தொகையை விட அவர் கையாலேருந்து வாங்கினமே என்னடான்னு மறுபடியும் மறுபடியும் நான் வந்து திரும்பி 150வது நாளுக்கும் வந்து ஒரு சின்ன கெட் டுகெதர் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்பவும் போய் நிற்கிறேன், இதெல்லாம் பண்ணுறேன், என்ன தினேஷ் எப்படி இருக்கிற, ஏதா இருக்கிற, என்ன படம் பண்ணிட்டு இருக்க, இதை தான் கேட்குறாரு. திரும்ப ஐயோ நம்ம அசிஸ்டண்ட்டுக்கிட்ட சொன்னாலும் வம்பாயிடும். ஏன்னா சொன்னோம்னா அது ஏதோ ஒரு வகையில் வந்து ப்ரொடக்ஷன் தரப்பில் வந்து பிரபு சாருக்கோ இல்லை ராம்குமார் சாருக்கோ பிவா சாருக்கோ காதுக்கு போயிடுச்சுன்னா, யோ அவர் தான் தரேன்னு சொன்னாருன்னா நீ அதை வந்து அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் சொல்லி விடுவியான்ட்டு ஒரு பயமாக இருக்குது. வெள்ளி விழா வந்து கொண்டாடுறாங்க கன்னிமரா ஹோட்டலில். இந்த வாட்டி நமக்கு வந்து ரஜினி சார் கையால் அந்த 25,000 கையில் கிடைக்க போகுது, அவரோட தனிப்பட்ட இது அப்படின்ட்டு நான் வந்து போய் மறுபடியும் போய் ஷீல்டு வாங்குறேன். மறுபடியும் நிற்கிறேன், கலைஞர் தான் ஷீல்டு கொடுக்குறாரு. மறுபடியும் அவரை பார்க்குறேன், அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறாரு. சரி ஓகே, டோட்டலாக நம்மளை வந்து ரஜினி சார் மறந்துட்டார், அவர் கையால் வாங்கக்கூடிய அந்த 25,000 கொடுப்பனை நமக்கு இல்லை அப்படின்னு விட்டுட்டு ஒரு 4-5 மாதம் 5-6 மாதம் ஆகிப்போச்சு. திடீர்னு ஒரு நாள் காலையில் ஒரு 8:15 மணிக்கு நான் ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்கேன். ஒரு ஃபோன் வருது, தினேஷ் மாஸ்டரான்றாங்க. ஆமாண்ணே, இது மாதிரி ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துலேருந்து பேசுகிறேன், காலைல 10:15 மணிக்கு உங்களை வந்து சார் வந்து வர சொல்லிட்டாரு அப்படின்னோடனே எங்களுக்கு ஒன்றுமே புரியல. இது நான் வந்து அந்த 25,000 அந்த கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொன்னார், அது டோட்டலாக மறந்துட்டேன் நான். எனக்கு வந்து அடுத்த படத்துக்கு கூப்பிட்றாரா இல்லை வேறு எதனா பாராட்டுறாரா ஒன்றுமே புரியல. நான் இது மாதிரி ரஜினி சாரை பார்க்க போகிறோன்னு என் ஃபேமிலி மொத்தமாக வந்து நாங்களும் வரேன்ட்டாங்க. சரி வாங்கன்ட்டு மறுபடியும் அவருக்கே ஃபோன் போட்டு, சார் சரி வாங்க கூப்பிட்டு வாங்க அப்படின்னு நேராக போனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மேல் மாடியில் வந்து மண்டபத்தில் அவருக்கான ரூமில் வந்து உட்காந்துருந்தார். வாங்க தினேஷ் எப்படி இருக்கிறீங்க ஏது இதெல்லாம் சொல்லிவிட்டு எங்கள் ஃபேமிலியெல்லாம் இது பண்ணோன்னே என்ன போயிட்டுருக்கு எதெல்லாம் இது பண்ணோடனே டக்குன்னு ஒன்றுமே சொல்லலை.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.